அன்புமிக்க தோழர்களே, நண்பர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்கினிய தோழர் பிரகாஷ் கரத் அவர்களே மற்றும் மாநாட்டிற்கு வருகின்றிருக்கிற அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அருமை தோழர் இரா முத்தரசன் அவர்களே மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லிபரேஷனுடைய மாநில செயலாளர் அன்பிற்கினிய தோழர் ஆசை தம்பி அவர்களே மற்றும் CPIML உடைய அன்பிற்குரிய தோழர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, ஊடக நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, உங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்திய வரலாற்று இந்திய அரசியலில் வரலாறு படைத்துக் கொண்டிருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 24வது தமிழ்நாடு மாநில மாநாடு நிகழ்ச்சிகள் தொடங்குகின்றன. அந்த தொடக்கமாக கடந்த 23வது மாநில மாநாடு மதுரையில் நடைபெற்ற அந்த மதுரையிலிருந்து தியாகிகளுடைய நினைவாக தோழர்கள் பாலபாரதி, தோழர் கண்ணன், தோழர் சின்னதுரை ஆகிய தலைமையிலே கடந்த 3 நாட்களாக தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலே பயணம் செய்து எடுத்து வரப்பட்டிருக்கிற நம்முடைய செங்கொடியை அருமை தோழர் லாசர் அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மாநாட்டின் தொடக்க நிகழ்ச்சியாக நம்முடைய செங்கொடியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழகத்துடைய மூத்த தலைவரும் தமிழகத்தினுடைய உழைப்பாளி மக்களுடைய தலைவருமாக சிறந்த படைப்பாளி, எழுத்தாளர் என்கிற பல்வேறு பரிமாணங்களை கொண்டிருக்கிற அன்பிற்கினிய தோழர் SA Perumal அவர்கள் இப்பொழுது வானுயர இந்த செங்கொடியை ஏற்றி வைப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உயரட்டும், உயரட்டும்,
வானில் செங்கொடி உயரட்டும்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
CPIM zindabad,
CPIM zindabad.
உயரட்டும், உயரட்டும்,
உயரட்டும், உயரட்டும்.
வானில் செங்கொடி உயரட்டும்,
வானில் செங்கொடி உயரட்டும்.
தகரட்டும், தகரட்டும்,
தகரட்டும், தகரட்டும்.
ஏகாதிபத்தியம் தகரட்டும்,
ஏகாதிபத்தியம் தகரட்டும்.
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
சுரண்டை அனுமதியோ,
சுரண்டை அனுமதியோ.
தகர்த்திடுவோம், தகர்த்திடுவோம்,
தகர்த்திடுவோம், தகர்த்திடுவோம்.
முறையை தகர்த்திடுவோம்.
ஒடுக்குமுறையை தகர்த்திடுவோம்.
மாநாடு ஐயா மாநாடு.
மாநாடு ஐயா மாநாடு.
மாநில மாநாடு.
மாநில மாநாடு.
மார்க்சிஸ்ட் கட்சி மாநாடு.
மார்க்சிஸ்ட் கட்சி மாநாடு.
24வது மாநாடு.
24வது மாநாடு.
விழுப்புரத்திலே மாநாடு.
விழுப்புரத்திலே மாநாடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
இன்குலாப் ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
CPIM zindabad.
ஜிந்தாபாத்.
தோழர்களே, அடுத்ததாக நம்முடைய கொடியேற்ற நிகழ்ச்சி நிறைவுக்கு பின்னால் தியாகிகளுடைய ஸ்தூபிக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வு, கட்சியினுடைய அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர்கள், அதற்கு அடுத்து நம்முடைய மரியாதைக்குரிய இடதுசாரி இயக்கத்தினுடைய மகத்தான தலைவர்கள், கட்சியினுடைய மாநில செயலாளர், கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர்கள், மாநில செயற்குழு உறுப்பினர்கள், மாநில குழு உறுப்பினர்கள், மாநில மாநாட்டு பிரதிநிதிகள் என்கின்ற வரிசைப்படி மண்டபத்தின் முன்புறம் இருக்கக்கூடிய நம்முடைய தியாகிகள் ஸ்தூபிக்கு இப்போது அஞ்சலி செலுத்தி அரங்கத்திற்குள் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வணக்கம், வீர வணக்கம்.
செங்கடி.